ஆடி மாத விசேஷ தினங்கள் பட்டியலை பார்ப்போம். நாள் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் ஒன்றாம் நாள் புதன்கிழமை ஆடி பண்டிகை மற்றும் சயன ஏகாதசி. பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை பிரதோஷம். இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி விரதம். இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி எட்டாம் தேதி புதன்கிழமை சங்கடஹர சதுர்த்தி. இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை வாஸ்து நாள். இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை ஆடி கிருத்திகை. முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் பதினைந்தாம் நாள் புதன்கிழமை சர்வ ஏகாதசி. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை பிரதோஷம். மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு. நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை. ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை ஆடிப்பூரம். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை நாக சதுர்த்தி மற்றும் சங்கரன் கோயில் ஆடித்தபசு. ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை கருட பஞ்சமி. பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் இருபத்தைந்தாம் தேதி சனிக்கிழமை சஷ்டி விரதம். பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை சுதந்திர தினம் மற்றும் ஸ்மார்த்த ஏகாதசி.
பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம்.